நானு சுச்சி நானு.
பொய்.
ஒன்னு சுச்சி நானு.
பொய், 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 பொய்.
நானு சுச்சி பொய் சட்டை எழுத நானு.
பொய் தெரியாதா உனக்கு? பொய் பேச தெரியாதா? சூரிய பொய் பேச தெரியாது. <laughs> ஆமாடி, சூரிய பொய் சொல்ல மாட்டான். இல்லை. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Suri ஒரு நாள் உங்களை பார்க்கல, கரெக்டாக இல்லை சூரி? டெய்லி காலையில் நான் ஷூட்டிங் போனதால் 2 நாள் கரெக்டாக இருந்துச்சு. காலைல தூங்கினேன். ஒரு வாட்டி 6 மணிக்கு போனேன், ஒரு வாட்டி 7 மணிக்கு போனேன். சூரி தூங்கினேன். என்ன பார்க்குறேன்? டேட் காட்டுறேன்.
அண்ணா, அண்ணா, 10ஆந்தேதி.
இல்லை இல்லை, இதில் வந்து ஃபுல் டேட் இருக்கும். இங்கே பாரு. நிஷாந்த், கரெக்டாக எனக்கு பேர் சொல்ல தெரில. பிரதர், நீங்கள் வந்து ஒரு பிரதரா சிஸ்டரா தெரில. இந்த கேலண்டர், இந்த கேக் அனுப்பிச்சிருந்தாங்க. இது இருக்கு இல்லையா, இது பழசு. இந்த கேக் அனுப்பிச்சிருந்தாங்க கொரியரில். என் அட்ரஸ் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரில. இருந்தால் ரொம்ப ரொம்ப thanks. Nishanth தான் என்னமோ இருந்துச்சு, அதில் சின்னதாக தான் பேர் இருக்கு.
வணக்கம்.
இரு சொல்லு, இரு சொல்லு.
அப்பா அம்மா.
இது கொடுத்தாங்கல்ல, இது கூட thanks சொல்லணும். டேட் நான் சொல்லு இன்னைக்கு. Thank you, thank you. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 2000 டேட் நான் இன்னைக்கு.
10ஆந்தேதி.
ஆ?
10ஆந்தேதி.
இப்போ பார்த்து சொல்லு, டேட். டேட் சொல்லு.
10ஆந்தேதி. 4, 2025.
ஆ, அதில் வந்து சமம் ஒரு சமம் வருஷம் இருக்குது இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டோம். Thank you, thank you so much. நான் வாங்கின சொல்லியிருந்தேன், நான் எங்கே வாங்கினு தெரில. கொரியரில் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த அமிச்ச பிரதர் பேர் கொஞ்சம் ஃபுல்லாக போடுங்க எனக்கு. சரி, நீ பேசு, நீ பேசு, கரெக்ட் கிழிச்சிட்டு வந்துடுறேன். என்ன? நீ டேட் வரைக்கும் வச்சுக்கோ. நான் எப்போ வணக்கம் சொல்லு, நீ வணக்கம் சொல்லு. நான் சரி பண்ணுறேன் போ. நீ அவன் கிளிக்க வரைக்கும் பேச மாட்டான். நான் சரி பண்ணுறேன்.
ஏய், குப்பை.
இது பின்ன பின்ன இந்த டேட் இங்கே போகணும்ல. ஆ, அவ்வளோதான். கொஞ்சமாக செய்யணும். எதுவுமே அப்பப்போ செஞ்சுட்டா ஈஸியாக இருக்கும். நீ வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
ஆ.
அப்பா அம்மா நாளைக்கு. அப்பா கம்பி.
ஆ?
பண்ணு கொ
ஓ, ஓ, சரி சரி, ஓகே.
தன்னு மூடு.
இது குறுக்க இருக்கான்.
பண்ணு மூடு. பாடா கோகனு. வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு.
அதையும் எப்போ விட்றேன். ஓகே, நீ டேட் பார்த்துக்கோ. கிழிச்சிட்டேன். இன்னும் ஒன்று ஒன்றா கிழிக்கணும், ஓகேவா? அது கிழிக்க, அதை விட்டுரு. இதை கிழி. என்ன எங்கே மாட்டி விட்டுறேன்? இங்கே மாட்டி விட்டுட்டேன். உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஜன்னல் இங்கே இங்கே. சரி, ஓகே. நீ டேட் 15/4/2025. ஓகே. யார் இந்த என்ன சாமி இது? என்ன சாமி?
அம்பல்.
நல்லா பாரு.
முடுரக்கா.
ஆ, முருகா.
அம்பல் அண்ணா முடுரக்கா.
முருகா, முருகா. ஓகே. ஆமாடி முருகா. அப்புறம் நான் ஆஃப் பண்ணுறேன். அப்புறம் ஆஃப் பண்ணுறேன். பேசு. இது வேறு ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சு. ம், ரைட்.
பாய் பாபு.
குப்பை, குப்பை. நீ விட்டா பறந்து போயிடும். ஓகே. அப்பாடி முருகா.
அப்பா முடுரக்கா.
அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப
வணக்கம். அப்பா அம்மா, அப்பா அம்மா, அப்பா.
அதாவது நான் பேசுறப்ப தான்
அப்பா அம்மா நாளைக்கு
நான் பேசுறப்ப
இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு.
சரி, நீயே பேசு பாப்பா, நீயே பேசு, நீ பேசு, நான் திரும்பிக்கிறேன், பேசு.
அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு டீ காபி என்ன இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பூந்தி, லட்டு, அந்தாச்சி பழம், வாழைக்காய், வாழைப்பழம், அந்தாச்சி பழம், சேத்தாப்பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், கொத்தமல்லி, அவக்காய், பீன், தேங்காய், மாங்காய், தேங்காய், மாங்காய், சிகப்பு காய், முட்டை தோசை, முட்டை தோசை, முட்டை, அன்னாசி பழம், அவக்காய், அவக்காய், பீன், அவக்காய், பீன், தக்காளி பூ, தக்காளி, சிகப்பு காய், முட்டை தோசை, முட்டை.
அப்பா முடிச்சிட்டாம்பா. ரைட். அதாவது இந்த வீடியோ காலையில் நான் டெய்லி சொல்கிறது தான். காலையில் இந்த சூரி கூட பேச விட சூரிக்கு மட்டும்தான். சூரி தான் அதிகம் பேசுவான், நான் பேச மாட்டேன். ஓகேவா?
அந்த காக்கி இது.
சோப், சோப், சாமான் தேய்ச்சிட்டு வந்தேன். நம்ம வீட்டில் எல்லாரும் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. சாமான் துவைப்பாங்க, துணி எல்லா வாஷிங் மிஷினில் துணி போடுறது, காய வைக்கிறது, எல்லாமே எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதான் வண்டி ஓடின்னு இருக்கு நல்லா. எங்கன்னா ஒரு இடத்துல ரிப்பேர்னா கூட வண்டி ஓடாது. அட்ஜஸ்ட்மெண்ட்டாக லைஃபுக்கு தேவை அட்ஜஸ்ட்மெண்ட் தான்.
Date வேணும்.
அவங்களுக்கு டேட்டா?
ஆ.
சரி.
இந்தாங்க, வாங்க.
யாருன்னா கேள்றவனா வாங்க, சூரி தரேன்றான்.
கொடு.
இந்தாங்க. வீட்டில் ஆ.
வாங்க.
அப்புறம் வந்து நான் வந்து கனவுல நினச்சி பார்க்க முடியாது எது, சூரி நடந்து வெளியே வருவான்னு. அப்புறம் எனக்கு இன்னும் வந்து விஜய் சார் கூட நடிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல கனவுல. அதான் நடக்குமா நடக்காத தெரில. லைஃப்பில் நடக்காதுன்னா சில சமயம் டப்புக்குன்னு நடக்குன்னுவாங்க. அந்த மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் நம்மளுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு நம்ம விஜயகாந்த் குமார் கிட்டேருந்து. இந்த மாதிரி விஜய் சார் படத்தில் ஒரு சீன் வருது, நடிக்கிறீங்களான்ட்டு. ஒரு சீனா ஃபுல் டே தான் ஷூட்டு. சரி வரேன்னு சொல்லிட்டேன். டிஆர் கார்டன், நான் கிளியராக சொல்லிடுறேன், போன வீடியோ சரியாக சொல்ல முடியல என்னால். டிஆர் கார்டனும் கூப்பிட்டுருந்தாங்க. டிஆர் சார் கார்டன், அதான் ஏவிஎம் ஸ்டுடியோ மாதிரி டி ராஜேந்தருடைய கார்டன். பெரிய கார்டனுங்க, வேற லெவலில் இருந்துச்சு. உள்ளே போய் நான் வீடியோ எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு நிறைய பேர் இருந்தாங்க, கூட்டம் கூட்டமாக போயிருந்தாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா அந்த மக்கள் தொடர்பு ஏஜென்ட்னுவாங்க இல்லையா, ஏன்னா மக்கள் தொடர்புக்கு ஏஜென்ட் இருக்காங்க இல்லையா, சார சாரையா சார சாரையாக வந்திருந்தாங்க. நான் 6 மணிக்கு போனால் ஒரு 100-200 பேர் இருந்தாங்க. உள்ளே போயிட்டு என் பாட்டு கேமரா எடுத்து, இங்கே பாருங்கள், இதுதான் டிஆர் கார்டன், இது வந்து மசூதி, இது வந்து ஸ்கூலு, இதெல்லாம் கடைலாம் இருக்குது பாருங்க சொன்னால் அங்கே ஒருத்தர் வந்தார். சார் வீடியோலாம் எடுக்கக்கூடாது சார். இல்லை சார் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணல. இல்லை டிஆர் கார்டன் நுழைஞ்சாலும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்றாரு.
மாற்றி மாற்றி.
சரி சொல்லி எடுத்துட்டேன். எடுத்து என்ன பண்ணது வச்சுக்கினேன். சரி போடலாம் போடலான்னு வச்சுட்டேன். அப்புறம் வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆச்சு. ஷூட் நல்லா ஸ்டார்ட் ஆச்சு. விஜய் சார் வருவாரா வரமாட்டாருன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா. அப்படியே நாங்கள்லாம் நகை நட்சத்திரம் நடிச்சிருந்தோம். டான்ஸ் ஆடின்னு பண்ணியிருந்தோம். திடீர்னு விஜய் சார் வந்துட்டார். திடீர்னு விஜய் சார் வந்துட்டார். கிராஸ் பண்ண போனார். போகிறான் விஜய் சார் அப்படியே பார்த்துன்னு வந்தோம். அவர் மறுபடியும் வந்தார், போனார். வந்து ஸோ அன்றைக்கி காலையில் ஒரு 8:30 மணிலேருந்து சாயங்காலம் 4:30 மணி வரைக்கும் அவர் கூடயே தான் ஷூட்டு. சுற்றி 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 அவர் கூட தான் ஷூட் இருந்துச்சு. அது என்ன ஏதுன்ட்டு அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தார், அவர் என்ன கேரக்டர், என்ன ரோல் பண்ணீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, எதுவும் இருந்தாலும் வெளியே சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. தெரிஞ்சிச்சுன்னா என் மேலே கேஸ் போட்டுருவாங்க, எதுனா ஒரு பெரிய ப்ராப்ளம் வரும். ஏன்னா அங்கே 500 கோடி வச்சு படம் பண்ணுறாங்க, நீ ஈஸியாக போய் சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை ஆகிடும். ஸோ அதை பற்றி எதுவும் நீங்கள் பேச வேண்டாம். யூடியூபர்னு தெரியும் கூட வந்தவங்களுக்கெல்லாம். அதுக்கோசம் எதையும் நீங்கள் உளறிட வேண்டாம். பொங்கல் இந்த படம் ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆன அப்புறம் அங்கே என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படி சொன்னாங்க. அவங்க சொல்கிறது கரெக்டு தானே. நான் எதனா ஒன்று உளறி, எதனா ஒன்று லீக் ஆகி, எதனா பிரச்சனை ஆச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். நாமளே தகடிந்து தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு நம்மளுக்கு. Okay right. இன்னைக்கு இப்போது கொஞ்சம் ஒரு இவனை குளிப்பாட்டிட்டு கிளிப்பாட்டு கொஞ்சம் வெளியே ஒர்க் இருக்குது. அதான் நம்ம மிளகாய் தூள், பருப்பு தூள் அதெல்லாம் இருக்குது இல்லையா. இவங்க புதுசாக வந்து பருப்பு பொடி செஞ்சுருக்காங்க. பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி. பருப்பு பொடி செஞ்சுட்டாங்க, கருவேப்பிலை பொடி செய்ய போகிறாங்க. கருவேப்பிலை பொடி, புளியோதரை பொடி, பருப்பு பொடி, புளியோதரை பொடி. அந்த புளியோதரை மிக்ஸ் அப்படியே சாப்பாட்டில் போட்டு கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியது. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து என்னென்னா அதோட ஸ்டிக்கர் இல்லை. பருப்பு பொடிக்கும் புளியோதரைக்கும் ஸ்டிக்கர் இல்லை. நேராக பாரிஸில் போயிட்டு ஆர்டர் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். பாரிஸில் உண்மையிலும் சத்தியமாக சொல்கிறாங்க, பாரிஸில் வந்து அந்த குரலை எதிர்க்க ஒரு ரோடு இருக்குது, இந்த ஒலிம்பிக் கார்டு இருக்குது அங்கே. காசு
கொடனே
நேற்று வடபழனி கோயில் போனாங்க. கூட்டம்னா கூட்டம், சாமியை பார்க்காம வந்துட்டேன். அந்த மாஸ்க் வாங்கலாம் பார்த்தா அந்த இடத்துல வண்டி கூட போகல. அந்த தோசை இன்னி வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு நாளைக்கு இன்னி வாங்கிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
வெள்ளி.
இன்னி வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு அங்கே போகிற வேலை இருக்குது. குரங்கு மாஸ்க்கு கேட்குறான்.
குரங்கு.
நம்ம காயத்ரி சிஸ்டர் கூட அனுப்புகிறேன் நாங்கள். தயவு செஞ்சு வேண்டாம் சிஸ்டர், அது 30 ரூபா 40 அவ்வளோதான். அது வாங்கி வந்துட்டு வச்சுக்கோங்க, போட்டு நான் வாங்கி வந்துட்டு குரங்கு மாஸ்க் வேணும் உங்களுக்கு. சாரி.
பாபு, ಬೇಡ್ರೊಳ್ಳದ ಕತ್ತಿ.
Support, support, support. பீரோ.
ಬೇಡ್ರೊಳ್ಳದ.
காயா?
கத்தி.
காய் கத்தி தலை.
அட்டை கத்தி.
அட்டை கத்தி தூக்கி போட்டாச்சு. மாஸ்க் வேணுமா, என்ன வேணும்? மாஸ்க் வால் வேணுமா? வால், குரங்கு வால். மாஸ்க்கு கிடைக்கும், குரங்கு வாலுக்கு என்ன பண்ணுறது? வால் வச்சு என்ன பண்ண போகிறேன்? ஏற்கனவே உனக்கு இந்த எடு, அது அதான் எடு, ஃபுல்லாக எடு.
இந்த ஐக்கு.
ஏ பார்த்து, இது என்னது? இது என்னது?
வால்.
ஏங்க காமி உங்ககிட்ட வாழை. இதான் வாழாம். நான் வால் வேணும்னு சொன்னால் இந்த வால் எங்கடா கிடைக்குன்னா இந்த வால். சரி, வால் இருக்க வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ, கீழே வச்சுக்கோ, நீட்டாக இவன் போகிற மாதிரி வச்சுக்கோ.
ஜெய்.
கதாயுதமா? சின்னதாக வாங்கி வரட்டேன்.
அண்ணமன்.
சின்னதாக வாங்கி வரட்டேன். சரி, நான் அதாவது முக்கா.
முக்கா. பாபு, முக்கா.
உனக்கு வந்து குரங்கு மாஸ்க் வேணும், கதாயுதம் வேணும். இன்னைக்குன்னா நாளைக்குன்னா நான் வடபழனி போயிட்டு.
பாபு. முக்கா முக்கா.
ம், சரி, ஓகே, வாங்கி வரேன். அதை போட்டு என்ன சொல்லுவேன் வச்சுன்னு?
ஜெய்.
ஜெய் ஆஞ்சநேயா.
அண்ணமான்.
ஜெய் அனுமான். என்ன ஆசை பாருங்க.
ஜெய் அண்ணமான்.
சூரியோட ஆசைலாம் பெரிய ஆசைலாம் கிடையாது.
ஜெய் அண்ணமான்.
ஆமா.
ஜெய் அண்ணமான்.
சூரியோட ஆசைலாம் பெரிய ஆசைலாம் கிடையாது, சின்ன சின்ன ஆசை தான். இந்த மாஸ்க் வாங்குறது, அந்த பேட்டரி கேட்கறது இல்லை, இவனுக்கு அது பெரிய விஷயம்.
எப்ப சொல்லு.
அந்த ரேடியோ செல்லு காலியாச்சுன்னு சொன்னல, பெரிய செல்லு வாங்கி வந்துடல. சூரியன் என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுத்துருவேன், ஓகேவா? இன்னைக்கு நாளைக்கு ட்ரை பண்ணி மாஸ்க்கும் கதாயுதம் வாங்கி வரேன், ஓகேவா?
ஜெய் அண்ணமான்.
சரி, வாங்கி வரட்டேன். காயத்ரி அக்கா தெரிஞ்சுன்னா அவங்க வாங்கி வர சொல்லுவாங்க. வேண்டாம் சொல்லு, பாபு வாங்கி தரேன் சொல்லு சொல்லு. பாவம்ல அவங்க சொல்லு.
பாவம்.
யாரு?
கயாத்தேக்கா.
காயத்ரி அக்கா பாவம் தானே. சரி, அவங்க காயத்ரி சிஸ்டர் ரொம்ப பிடிக்கும் சூர்யா அவங்களுக்கு. சூர்யா என்ன வேணாலும் பண்ணுவான்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பிடிக்குமா சூர்யா உங்களுக்கு? ஆ, பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஏப்ப போட்டு வரங்களா தேத்தி விட்டுருப்பான், பயந்துட போகிறாங்க.
பயம் எடக்க நே பயம்.
சரி, ஓகே.
பயம் மவானா.
ஆமாம், வாழ்க்கையில் யாருன்னா எப்போனா ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கணுவாங்க. எனக்கு அது முந்தானத்தை அடிச்சுது, விஜய் சார் கூட நடிக்கிறது. அவர் கூட இன்னும் ஃபோட்டோ எடுக்க முடியாதா, அவர் கிட்ட நிற்க முடியாதா, அவர் தொட்டு பார்க்க முடியாதான்னு நினைப்பாங்க நிறைய பேர். ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக அவர் கூட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பக்கத்துலேயே. அது என்ன கேரக்டர் நான் படம் வந்த பிறகு சொல்கிறேன், ஓகேங்களா? நானும் வருவேன்னு நினைக்கிறேன் அந்த சீனில் கண்டிப்பாக. ஏன்னா எங்கள் நகல் நட்சத்திரம்லாம் ஷூட் பண்ணியிருக்கோம். ஒன் டே அவர் கூட ட்ராவல், நான் ட்ராவல்னா கூடயே இருந்தேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தூரத்துல எவ்வளோ பேர் பார்க்கறதுக்கு அவர் எவ்வளோ ஆசைப்படுவாங்க. நம்மளுக்கு அந்த லக்கு கிடச்சிச்சு. பாய்.
பாய். நீ கொல்லி எங்கே இக்கி.
குட், நீ தான் கரெக்டாக சொல்லிட்டான்.
ஐயோ டு வாங்க வீடு.
ம், வருவாங்க வருவாங்க வருவாங்க.